அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நீரில் சில பொருட்களை போட்டு குளித்தாலே நம்முடைய கஷ்டங்கள் விலகும். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். பல பொருட்கள் இருக்குது. இதில் குறிப்பாக சில பொருட்களை மட்டும் நாம் இங்கே பார்க்கலாம். பொதுவாக துளசிக்கு அதிகப்படியான மருத்துவ குணம் இருக்குது ஆயுர்வேதத்தில். ஆன்மீகத்திலையும் துளசி வந்து ரொம்பவும் லக்ஷ்மிகரமாக கருதப்படுகின்றது. லக்ஷ்மி துளசி, கிருஷ்ண துளசி இதை வந்து ஒரு தொட்டியில் வைத்து வளர்த்தாலே நமக்கு அவ்வளவு சௌக்கியம் ஏற்படும். அமாவாசை நாட்களில் துளசியை வந்து நூற்றி எட்டு முறை வலம் வந்தால் சிறப்பு. இப்படியாக மூன்று அமாவாசைகள் வந்து நாம் செய்ய வேண்டும். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு தரித்திரம் இருந்தால் அது முழுவதுமாக நீங்கி கடன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அடையும், அதில் சந்தேகம் கிடையாது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் துளசியிடம் ஒரே ஒரு ட்ராப் பால் ஊற்றி துளசியை வணங்கினால் நமக்கு அவ்வளவு ஐஸ்வர்யம் என்பது ஏற்படும். தினம்தோறும் கு துளசியை காலை மற்றும் மாலையில் வந்து வணங்கி விளக்கேற்றி வழிபாடு செய்தால் அத்தனை சிறப்புகளும் நமக்கு உண்டாகும். இப்படியெல்லாம் துளசியினுடைய பெருமை, துளசியினுடைய பூஜைகள் நிறைய இருக்குது. நாம் வந்து சொல்லிட்டே போகலாம். அத்தனை பூஜைகள் இருக்குது துளசிக்கு. துளசியை பறித்து மாலையாக கட்டி கிருஷ்ணருக்கு போடுவது, பெருமாளுக்கு போடுவது ரொம்பவே சிறப்பு. பூஜை செய்கின்ற துளசி செடியிலிருந்து துளசிகளை நான் வந்து நாம் பறிக்கக்கூடாது. துளசி செடியிடத்தில் நாம் பூஜை செய்யும் போது ரொம்பவே பக்தியாக, சிரத்தையாக, மடியாக பூஜை செய்து துளசியிடம் நாம் பேச வேண்டும். அப்படி பேசினால் துளசி நமக்கு அனைத்தையும் வாரி வாரி வழங்குவாங்க. இப்போ நாம் பார்ப்பது என்ன அப்படின்னா, துளசி செடியில் இருக்கின்ற மண். இந்த மண் ரொம்பவே சிறப்பு பொருந்தியது. இந்த மண்ணில் வந்து சிவலிங்கம் கூட செய்து நாம் வழிபாடு செய்யலாம். மூலத்தோ சர்வ தீர்த்தானாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய மூலத்தில் சர்வ தீர்த்தங்கள், அனைத்து விதமான தீர்த்தங்களும் இருப்பதாக நமக்கு ஸ்லோகம் வந்து சொல்லுது. அதாவது மூலத்தோ சர்வ தீர்த்தானாம், மத்தியத்தோ சர்வ தேவதானாம், அக்ரத்தோ சர்வ வேதான வேதானாம் துளசித்வாம் நமஸ்துபியம் அப்படின்னு. அக்ரம் அப்படின்னா அதனுடைய இலைகள், பூவெல்லாம் இருக்கு இல்லையா, அங்கே எல்லா விதமான வேதங்களும் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இப்படி பார்க்கும்போது துளசி முழுவதுமே தெய்வாம்சம் பொருந்தியது அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு சிறப்பு பொருந்திய துளசி மண், அந்த மண்ணில் அனைத்து தீர்த்தங்களும் இருக்கின்றது. அதை கொஞ்சம் எடுத்துக்கொள்ள வேண்டும். காய்ச்சாத பசும் பால், அது பேக்கெட் பாலோ எந்த பாலோ இருக்கலாம், அதை கொஞ்சம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மஞ்சள் எல்லாமே ஒவ்வொரு சிட்டிக்கை. பால் அப்படின்னா ரெண்டு சொட்டு, மண்ணுன்னா கொஞ்சம், மஞ்சள்னா கொஞ்சம். ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் குளிக்கின்ற நீரில் போட்டு குளிக்கும்போது அஷ்ட ஐஸ்வர்யங்கள் ஏற்படும்.
அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இப்படி இருக்கும்போது துளசி மண்ணை குளிக்காமல் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு முன்பாக யாராவது குளித்திருந்தால் அவர்களை கொண்டு வர சொல்லி இந்த மாதிரி செய்யலாம். அப்படி இல்லைங்க, நாங்கள் தாங்க செய்யணும், எங்களுக்கு யாரும் ஆள் இல்லை, எங்கள் கணவர் இருக்கிறார், அவர் செய்ய மாட்டார், அவர் குளிக்கலை அப்படின்னு சொல்லும்போது நீங்களே ஒரு முறை குளித்து முடித்து விட்டு இந்த பொருட்களை கொண்டு போயிட்டு மறுபடியும், அதாவது துளசி இடத்தில் மண் கொண்டு எடுத்து நீங்கள் வந்து அந்த தண்ணீரில் போட்டு மறுபடியும் குளிக்க வேண்டும். இப்படியாக ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து செய்யும்போது நம்மை பிடித்த அத்தனை விதமான இந்த வார்த்தையை வந்து நம்முடைய தோழிகள் வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நான் இங்கே சொல்லலை. அத்தனையும் நமக்கு விலகும், லக்ஷ்மி கடாட்சம் வந்து ஏற்படும். அவ்வளவு சிறப்பு மிக்கது இந்த துளசி சிறப்பு குளியல். ஏன்னா துளசியினுடைய மூலத்தில் எல்லா விதமான தீர்த்தங்களும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சிட்டிகை மண் எடுத்து நாம் தண்ணீரில் போட்டு குளிக்கும்போது அத்தனை தீர்த்தங்களில் நீராடிய பலன் நாற்பத்தி எட்டு நாட்கள் நமக்கு வீட்டிலேயே கிடைக்கிறது அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுமா? கண்டிப்பாக நம்பித்தான் ஆகணும். ஏன்னா ஸ்லோகங்கள் இதெல்லாம் வந்து வெறும் வார்த்தைகள் கிடையாது, அது எல்லாமே வந்து தத்ரூபமானது. அதனால் இந்த மாதிரி நாம் குளியலை மேற்கொள்ளும் போது உங்களுக்கே தெரியும் இதற்கு முன்பாக நிலை என்ன, இந்த மாதிரி செய்த பிறகு நிலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு முடிந்தவர்கள் செய்து பயன் பெறுவீர்கள் மற்றும் பயன் பெற வேண்டும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த பதிவு. இந்த மாதிரி அரிய பல பொக்கிஷமான பல தகவல்கள் இருக்குது. வருகின்ற வீடியோக்களில் தெய்வத்தினுடைய அனுகிரகத்தினால ஒவ்வொன்றாக நான் உங்களுக்கு கொடுத்து கொண்டே வரேன். முடிந்தவர்கள் செய்து பயன் பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் வேணும் அப்படின்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.